ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக தீர்க்க ஆயுசு வாழ தேவன் விரும்புகிறார் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 23, 25, 26 இப்படியாய் பார்க்கிறோம். நான் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்ற வேத வசனத்தின்படி நாம் இந்த பூமியில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நாம் நீடித்து வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்ம அப்பத்தையும் தண்ணீரையும் தேவன் ஆசீர்வதித்து வியாதியை விலக்கி விடுதலையோடு வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய விருப்பம் என்ன செய்யணும்? நம்ம பூரண ஆயுசு. வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் 91:16 வாசிக்கும்போது நீடித்த நாட்களால் நான் உன்னைக்கு திருப்தி ஆக்கி என் ரட்சிப்பை காண்பிப்பேன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நம்ம இந்த பூமியில் ஏசப்பா பிள்ளைகள் என்ன செய்ய நீடித்த நாட்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு ஆதாரமாக வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம நீடித்த வாழ்வு வாழணும்னா தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஞானமாக நம்ம வாழும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்முடைய ஆயுசு நாளை பெருக பண்றார். வேதத்தில் வாசிக்கிறோம், என்னாலே உன் ஆயுசு நாள் பெருகும் என்று நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 23:2 வாசிக்கும் பொழுது உன் தொண்டையிலே கத்தியை வை, போஜன பிரியனாய் இராதே, தொண்டையிலே கத்தியை வைன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம நீடித்த வாழ்வு வாழணும்னா தேவையற்ற அர்த்தமற்ற காரியங்களை நாம் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. எது அவசியமோ எது நமக்கு ஆரோக்கியமோ அதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? சோத்திரத்தோடு ஆண்டவர் சொன்ன மாதிரி என்ன செய்ய வேண்டும்? புசிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம். 103ஆம் சங்கீதத்தில் 5ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது கழுகுக்கு ஒப்பான பலத்தோடு மீண்டும் நம்மை வாழ வைக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்தில் ஏசப்பா பிள்ளைகள் என்ன செய்யணும்? நீடித்த வாழ்வு. ஒரு கழுகு எப்படி இரட்டிப்பான வாழ்க்கை வாழுதோ அதுபோல் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களும் அப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி விருப்பத்தின்படி அவர் நம்மை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். அவருடைய வசனத்துக்கு நம்மை கீழ்ப்படுத்தி நம்ம வாழும் பொழுது நீதி வேதத்தில் சங்கீதம் 23:3 வாசிக்கும் பொழுது என்ன செய்கிறாரு? அவர் அந்த வேதத்தில் வாசிக்கிறோம் 3ஆம் வசனத்தில், என் ஆத்துமாவை தேற்றி என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று பார்க்கிறோம். அந்த வார்த்தையின்படி நம்ம ஆத்துமாவை தேவன் என்ன செய்கிறார்? தேற்றி இந்த உலகத்தில் நம்ம கிறிஸ்துவுக்காக என்ன செய்யணும்? வாழ வேண்டும் என்று நம்மை திடப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். தேவனுடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். அதை பார்க்கிறார். என் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதையில் நடத்துகிறார். அப்போ நம்ம இந்த உலகத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் நீதியாய் வாழ வேண்டும். தேவ வசனத்தின்படி நாம் வாழும் பொழுது நிச்சயமாய் நாம் என்ன செய்ய முடியும்? ஆண்டவருக்காக நீடித்த வாழ்வு வாழ முடியும். நீதி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம சுகமாய், ஆசீர்வாதமாய், செழிப்பாய், வெற்றியாய் நம்ம நடக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் ஒரு விடுதலையோடு நம்ம என்ன செய்ய வேண்டும்? இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ரெண்டாவது காரியம் பார்க்கும்போது 107வது சங்கீதத்தில் 7வது வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். தாபரிக்கு ஊருக்கு போக செம்மையான வழியிலே நடத்துகிறார் என்று பார்க்கிறோம். நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிஸ்னஸோ ஒரு தொழிலோ ஒரு வேலையோ செய்வதற்கு நம்ம ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது, ஆண்டவர்கிட்ட ஐடியா கேட்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறார்? ஆலோசனை தந்து நம்மை நடத்துகிறார். நம்ம எந்த காரியத்துக்கு செய்ய வேண்டுமோ, எந்த இடத்துக்கு போக வேண்டுமோ, எப்படி காரியங்களை செய்ய வேண்டுமோ அதுக்கு நேராக தேவன் நம்மை நடத்துகிறார். அதான் போட்டிருக்கு. அவர் என்ன செய்ய, எரேமியா 31:9 வாசிக்கும்போது அவங்க என்ன செய்வாங்க? அழுகையோடு விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், தண்ணீருள்ள நதியின் இடத்துக்கு நடத்துவேன் என்று எரேமியாவில் வாசிக்கிறோம். நம்ம ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நம்ம செம்மையான பாதையிலே நடத்த, ஒரு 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 செழிப்பான பாதையில் நடத்துவதற்கு அவர் விருப்பமுள்ள தேவனாக இருக்கிறார். அதுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணணும். விண்ணப்பத்தோடு ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கேட்கணும். கேட்கும் பொழுது நிச்சயமாய் நம்மை நேர் வழியில், செம்மையான வழியில் கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். மூணாவது காரியம் பார்க்கும் பொழுது அந்த வசனத்தில் திரும்ப 50 நீதிமொழிகள் ஏசாயா 58:11 வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை எல்லாம் நிலமுள்ளதாக்குவார் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை அருமையாய் செம்மையாய் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அனுதினமும் நடத்துவார். மூணாவது காரியம் பார்க்கும்போது ஏசாயா 48:17 வாசிக்கிறோம். தேவன் உனக்கு பிரயோஜனமானவைகளை போதித்து நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே அப்படின்னு பார்க்குறோம். நம்ம இந்த உலகத்தில் லாபகரமாய் வாழ வேண்டும், ஒரு ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதுக்கு என்ன காரியம் அப்படின்னு சொல்லும் பொழுது, லாபகரமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் தேவன் கொடுக்கிற ஆலோசனைகள், தேவன் கொடுக்கிற நல்ல ஐடியாக்கள், அதன்படி நம்ம செயல்பட வேண்டும். அதைத்தான் சொல்கிறார், நான் உனக்கு பிரயோஜனமானவைகளை போதித்து நடத்துகிற உன் தேவனா. நம்ம இந்த உலகத்தில் நல்வாழ்வு வாழ்வதற்கு தேவையான காரியங்களை நமக்கு போதித்து நடத்துகிறார். அவர் நம்ம நடக்க வேண்டிய வழியில நம்மை போதித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய போதனையின்படி அவருடைய ஆலோசனையின்படி நம்ம நடக்கும் பொழுது இந்த உலகத்தில் நம்ம லாபகரமாய் நமக்கு வேணும். உலகத்தில் நம்ம செய்கிறதுனால ஒரு வேலையில் லாபம் கிடைக்கும், வேலையில் ஒரு சம்பளம் கிடைக்கும். அந்த லாபகரமான அனுபவத்தில் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நஷ்டத்துக்காக அல்ல, லாபகரமான வாழ்க்கை. ஆண்டவர் நம்மை லாபகரமான ஒரு செம்மையான வழியில் தேவன் நம்மை நடத்துகிறார். நாலாவது காரியம் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 48:14 வாசிக்கிறோம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்கள் நம்முடைய தேவன், இந்த மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்னு பார்க்குறோம். அப்போ இந்த ஏசப்பா நம்மளை முற்று முடிய ரட்சித்த நாளிலிருந்து முற்று முடிய உலக தோற்றத்துக்கு முன்னே தாயின் கருவிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்ற ஆண்டவர் நம்முடைய எல்லா காலத்துக்கும் அவர் தேவனாக இருக்கிறார், நம்மை நடத்துகிறார். அவர்கிட்ட ஆலோசனை கேட்கணும். ஆண்டவரே நடக்க வேண்டிய வழியில் என்னை நடத்துங்க. தாவீது ஜெபம் பண்றாரு, பிரயோஜனமாக என்ன செய்கிறாரு, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், உம்முடைய நல்ல ஆவியானவர் செம்மையான வழியில் என்னை நடத்துவாராக அப்படின்னு சொல்றார். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நம்மை நடத்துகிற நல்ல தேவனாக அவர் இருக்கிறார். அஞ்சாவது காரியம் பார்க்கும் பொழுது லேவியராகமம் 26:13 இப்படியாய் வாசிக்கிறோம். நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் நானே. நாம் இந்த உலகத்தில் பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நாம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். எந்த காரியத்தில் நம்ம வெட்கப்பட்டு போகக்கூடாது. அதை தான் ஆண்டவருடைய விருப்பமாக இருக்குது. அதான் சொல்கிறார், என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்கிறார். இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ்கிறவங்க நீடித்த வாழ்வு வாழ வேண்டும். சிறு வயதிலே மரணத்தை காணும் பொழுது தேவனுடைய நாமத்துக்கு அது மகிமையாக இராது. தேவன் சொல்கிறாரு, நான் நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானேன்னு சொல்கிறார். அப்போ அவர் நம்ம இந்த உலகத்தில் நீடித்த வாழ்வு வாழ நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், லூக்கா சுவிசேஷத்தில் ஒரு அம்மா பாருங்க, 18 வருஷமாக கூனியாக இருக்கிறாங்க. ஆலயத்துக்கு வருவாங்க, போவாங்க, ஆனால் கூனியாகவே இருப்பாங்க. ஆனால் அந்த அருமையான அந்த தாயார் ஆண்டவர் என்ன செஞ்சார், ஆபிரகாமுடைய குமாரத்தி என்ன செஞ்சார், அவர் நிமிர்ந்து நடக்க பண்ணார். ஆண்டவர் என்ன செஞ்சார், சொன்னார். சொன்ன உடனே அந்த அம்மா நிமிர்ந்து நடந்தார்கள். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் ஏசப்பா என்ன செய்கிறாரு, நம்ம கூட இருக்கிறார். நம்ம கூட இருந்து இந்த உலகத்தில் கிறிஸ்துவுக்காக நாம் நிமிர்ந்து நடக்க வேண்டும். எந்த காரியத்திலும் நம்ம தலை குனியக்கூடாது, வெட்கப்பட்டு போகக்கூடாது என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறபடி எரேமியா 33:6 வாசிக்கும் பொழுது, ஆரோக்கியமும் சவிக்கியமும் சுகமும் வரப்பண்ணி நான் என்ன செய்வேன், அவங்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்கிறார். அப்போ வேதத்தில் வாசிக்கிறோம், நாம் இந்த உலகத்தில் ஆரோக்கியமாய் வாழ்வது. ஆண்டவர் சொல்கிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தன் சொல்கிறார். அவர் நம் நல்ல பரிகாரியாக இருக்கிறார். நம்ம இந்த உலகத்தில் சுகமாய் ஆரோக்கியமாய் சவிக்கியமாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதன் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். சத்தியத்தை அவர் வெளிப்படுத்துகிறோம். அதை தான் பைபிளில் வாசிக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எந்தெந்த காரியத்தில் நாம் அறிந்து செயல்படுகிறோமோ அந்த காரியத்தில் நம்மை விடுவித்து நம்மை வாழ வைப்பதற்கு ஒரு உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த வசனத்தின்படி இந்த உலகத்தில் கிறிஸ்து நம்மை நடத்த வேண்டிய வழியில் நாம் ஆவியானவர் விட்டு கொடுப்போம். நீடித்த நாட்களாய் வாழ்வோம். தேவனுடைய நாமம் நம் மூலமாய் மகிமைப்படும். God bless you. Amen.